கிருஷ்ண ஜெயந்திக்கு நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு செம்ம டேஸ்டியாக ஈஸியான இந்த அப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். குறைவான பொருட்களே போதுங்க, ஈஸியாக பண்ணிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த அப்பம் செய்கிறதுக்காக நான் மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன் ஒரு பவுலில். அதுக்கப்புறம் இதில் வந்து முழுசாக ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் நமக்கு கரைஞ்சால் போதும். இப்போ வந்து கொதிச்சிருச்சு, நல்லா வெல்லமும் கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பாதி சூடுக்கு வரணும். இப்போ வந்து அந்த வெள்ளைப்பாகு பாதி சூடுக்கு வந்துருச்சு. ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு, ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சோடா மாவுலாம் சேர்க்க தேவையில்லைங்க. இதுவே நல்லா புஸ்ஸுன்னு செம்ம சாஃப்டாக வரும். இப்போ இந்த பாதி சூடு இருக்க இந்த வெள்ளைப்பாகை அப்படியே ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இந்த அளவு தண்ணி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து மேலாக தான் இந்த வெள்ளைப்பாகு ஊற்றுறேன். அடியில் வந்து அந்த டஸ்ட்டு இருக்கும், அதனால் நான் மேலாக ஊற்றிக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா எல்லா வெள்ளைப்பாகையும் ஊற்றி இந்த மாதிரி நல்லா நான் கரைச்சிட்டேங்க. இப்போ அடியில் மட்டும் கொஞ்சமாக அந்த சட்டியில் இருக்குது, அது வந்து அதில் வந்து டஸ்ட்டு இருக்கும், அதனால் அது வேண்டாம். இப்போ வந்து பொடியாக கட் பண்ண தேங்காய் பல் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். தேங்காய் நீங்கள் சேர்க்க வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இதில் முந்திரி கூட வறுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க, ஒரு தட்டு போட்டு மூடி. இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ரொம்ப புகை வர அளவுக்கு இல்லைங்க, ஆனால் நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொரு அப்பமாக நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக அப்பம் செய்வீங்க, அது இந்த அப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். புசு புசுன்னு மேலே எலும்பி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து திருப்பி விட்டுறலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா இந்த கலருக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். சூப்பராக நம்ம அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த டைமில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவையான அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். பாய்.